தமிழ்நாடு யூடியூப் சேனல் சார்பாக இன்றைக்கி சந்திக்கிறது. தமிழ்நாட்டு அளவில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நடந்தது. இந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் நான்கு குழந்தைகள் வந்து முன்னிலை பெற்றாங்க. நான்கு குழந்தைகள் முதலாவது இடம் பெற்றாங்க. முதலாவது குழந்தை பார்த்தீங்கன்னா காவியா அப்படிங்கிற ஒரு குழந்தை, இன்னும் ஒன்று சந்தியா, அடுத்து ஒரு காவியா, அடுத்து சஞ்சனா அப்படிங்கிற நான்கு குழந்தைகள் வந்து முதலிடம் பெற்றாங்க. நான்கு குழந்தைகளுக்கும் நம்மளுடைய என் தமிழ்நாடு யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த காவியா அப்படிங்கிற குழந்தை, ஒரு குழந்தை வந்து நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்தது. ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை தேடி தந்திருக்கிறாங்க. ரகுமானியா அப்படிங்கிற ஸ்கூலில் 500க்கு 499 மார்க் எடுத்திருக்கிறாங்க. இதே மாதிரி தான் நான்கு குழந்தைகள் எடுத்திருக்காங்க. இந்த குழந்தைகளுக்கு நம்மளுடைய என் தமிழ்நாடு யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். இந்த குழந்தைகள் மேலே, ஒரு இந்த காவியாங்கிற ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த அந்த குழந்தைகள் மேலே சாதி சாயங்கள் வந்து பூசாதீங்க தயவு செய்து. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இவங்கெல்லாம் மென்மேலும் இன்னும் வளரணும். ஒரு டாக்டராகவோ அல்லது ஒரு ஐஏஎஸ் அதிகாரி போன்ற பல்வேறு வகையான துறைகளில் இவங்க முன்னிலை பெறணும். பொதுமக்களுக்கு நிறைய சேவைகள் செய்யணும். இப்படி கஷ்டப்பட்ட குடும்பத்திலேருந்து வர்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு ஊக்கம் கொடுக்கணுமே தவிர அவங்களுக்கு சாதி சாயங்கள் பூசக்கூடாது. அதனால் அந்த குழந்தைகளுக்கு நம்மளுடைய என் தமிழ்நாடு யூடியூப் சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த குழந்தைகளை ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டு அடுத்து வரக்கூடிய காலங்களில், அடுத்த ஆண்டுகளில் நிறைய குழந்தைகள் முன்னிலை பெறணும், நிறைய பேர் படிக்கணும், நல்லா வாழ்க்கையில் ஜெயிக்கணும். உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய என் தமிழ்நாடு யூடியூப் சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.